ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தமிழ் சினிமாவிற்கு ஏற்ற இறக்கத்தோடு சென்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் மாதத்திற்கு ஒரு ஹிட் படம் தவறாமல் வந்துவிடுகிறது. அந்த வகையில் ஜனவரி மாதம் madhagajaraja, kudambasthan என இரண்டு வெற்றி படங்கள் வந்தது. அதே போல பிப்ரவரியில் dragon படமும் மார்ச் மாதம் வீர தீர சூரன் படமும் வெற்றி பெற்றன. ஏப்ரலில் ajith தின் goodbadugly படம் வசூல் வேட்டையாடியது. இந்த நிலையில்தான் இந்த ஆண்டின் அதிக லாபம் ஈட்டி தந்த படம் ஒன்று குறித்த தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த படம் வேறு எதுவுமில்லை, இந்த வருடம் மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆன touristfamily படம்தான். இந்த படத்தை அபிஷன் ஜீவித் என்கிற புதுமுக இயக்குனர் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் சசிகுமார் ஹீரோவாக நடித்திருந்தார். அவருக்கு ஜோடியாக simran நடித்திருந்த நிலையில் yogibabu, கமலேஷ், ரமேஷ் திலக், எம் எஸ் பாஸ்கர் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது. இந்த படத்திற்கு ஷான் ரோல்டன் இசையமைத்திருந்தார். இந்த படத்தை மில்லியன் டாலர் நிறுவனம் தயாரித்திருந்தது. இந்த நிறுவனம் ஏற்கனவே குட் நைட், லவ்வர் போன்ற ஹிட் படங்களை தயாரித்திருந்தது. இலங்கையிலிருந்து அகதிகளாக கள்ளப்படகில் இந்தியாவிற்கு வரும் சசிகுமாரின் குடும்பம் தாங்கள் இலங்கை தமிழர்கள் என்ற அடையாளத்தை மறைத்து வாழ்ந்து வருகிறார்கள். ஒரு குண்டுவெடிப்பு வழக்கில் அவர்களை போலீஸ் வலைவீசி தேடுகிறது. அவர்கள் சிக்கினார்களா தப்பித்தார்களா என்பதுதான் படத்தின் கதை. கதை சிம்பிளாக இருந்தாலும் அதை படமாக்கிய விதம்தான் இந்த படத்தை மாஸ்டர் பீஸ் படமாக மாற்றியது. இந்த படம் வெறும் பதினாறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தான் தயாரிக்கப்பட்டது. ஆனால் திரையரங்குகளில் வசூல் வேட்டையாடி வருகிறது. ரிலீஸ் ஆகி மூன்று வாரங்களை கடந்து வெற்றி நடை போட்டு வரும் இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் ஐம்பது கோடிக்கு மேல் வசூலித்து மாஸ் காட்டியுள்ளது. சூர்யாவின் retro படத்திற்கு போட்டியாக ரிலீஸ் ஆனாலும் பாக்ஸ் ஆபீஸில் பட்டையை கிளப்பி வருகிறது. இந்த படம் இந்த வருடத்தின் அதிக லாபம் ஈட்டி கொடுத்த படமாகும். இந்த படம் பட்ஜெட்டை விட இருநூறு சதவீதம் அதிக லாபம் ஈட்டி கொடுத்துள்ளது. அது மட்டுமின்றி retro படத்தை காட்டிலும் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு அதிக ஷேர் கொடுத்த படமும் இந்த படம் தான்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.